நூற்றி முப்பத்தி எட்டு மாண்புமிகு உறுப்பினர் சு ரவி, மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் ஒன்றியத்தில் குருவராஜப்பேட்டை கூடுதல் ஆரம்ப சுகாதார நிலையம் கடந்த இருபத்தி நான்கு ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. தினந்தோறும் ஒரு நூற்றி ஐம்பது பேர் புறநோயாளிகளாக சிகிச்சை பெற்று வருகிறார்கள். குருவராஜப்பேட்டை ஆரம்ப சுகாதார நிலையத்தை பொறுத்தவரை மூதூர் மேம்படுத்தப்பட்ட வட்டார ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு உட்பட்டதாக இருக்கிறது. ஒரு ஒன்றியத்திற்கு ஒரு மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையம் என்கின்ற விதிகளின்படி ஏற்கனவே மூதூரில் அமையப்பெற்றிருக்கின்ற காரணத்தினால் இங்கே மாண்புமிகு மன்ற உறுப்பினர் கூறியிருப்பதைப் போல குருவராஜப்பேட்டை ஆரம்ப சுகாதார நிலையத்தை மேம்படுத்தும் திட்டம் தற்போது பரிசீலனையில் இல்லை என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சு ரவி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது அரக்கோணம் தொகுதிக்குட்பட்ட குருவராஜப்பேட்டை ஆரம்ப சுகாதார நிலையம் செம்பேடு ஊராட்சியில் இருக்கிறது. அந்த செம்பேடு ஊராட்சி மிகப்பெரிய ஊராட்சி, நாற்பதாயிரம் மக்கள் தொகை கொண்ட ஊராட்சி. அந்த ஊராட்சியை பேரூராட்சியாக தரம் உயர்த்த வேண்டும் என்று கூட கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அதை சுற்றியுள்ள கிராமங்களிலே அதிகமாக மக்கள் வசிக்கிறார்கள். அந்த பகுதி மக்கள் எல்லாம் அந்த குருராஜப்பேட்டை ஆரம்ப சுகாதார நிலையத்தான் செல்லுகிறார்கள். பாம்பு கடி, அவசரமாக முதலுதவி, பிரசவம் போன்ற போன்றதற்காக இரவு நேரங்களில், மாலை நேரங்களில் அந்த ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு செல்லுகிற போது டாக்டர் இல்லை. ஆகவே அரசு மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் அரசு மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவு செல்ல வேண்டும். அதே போல் மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையம் மூதூருக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் முப்பது கிலோமீட்டர், அங்கே பேருந்து வசதி கூட இல்லை. ஆகவே மக்கள் அடர்த்தி, அதே நேரத்திலே மருத்துவமனைகளுக்கு செல்வதற்கு தொலைவு தூரம். ஆகவே இதை கருத்திலே கொள்ள வேண்டும் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். அமைச்சர் அவர்கள் சொன்னார்கள், ஒரு ஒன்றியத்திற்கு ஒரு மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையம் என்று சொன்னார்கள். ஆனால் என்னுடைய பக்கத்து ஒன்றியம் நெமிலி ஒன்றியம், அந்த நெமிலி ஒன்றியத்திலே ஏற்கனவே ஒரு மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையம் இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினேழு அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்தபோது இரண்டாவது இடத்திலே பணப்பாக்கத்திலே ஒரு மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையத்தை கொடுத்திருக்கிறார். ஆகவே இங்கே மக்கள் இருங்க, இருக்கிறது சொன்னாதானங்க,
இல்ல மாண்புமிகு உறுப்பினர், அதுக்கு பதில் ஒன்று வாங்கிடுங்க, இன்னொரு கேள்வி இருக்கு. மாண்புமிகு உறுப்பினர் அமைச்சர் அவர்கள் இருட்டு, இன்னொரு கேள்வியில கேளுங்க, உட்காருங்க.
இருங்க இருங்க.
மாண்பு நீங்க ஒரே கேள்வியில நாலு கேள்வி கேட்டா எப்படி பதில் கிடைக்கும்? கேளுங்க.
விதியை தளர்த்தி மக்கள் அடர்த்தி அந்த மருத்துவமனைகளுக்கு செல்வதற்கு தொலைவு தூரம் இருப்பதால் தயவு கூர்ந்து அதை வந்து மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையம் தரம் உயர்த்தி தரணும். மக்களுடைய ஒரே கோரிக்கை, அந்த பகுதிக்கு போனால் எப்போ மருத்துவமனை வரும், எப்போ இரவில் டாக்டர் இருப்பாங்கன்னு ஒரே கேள்வியாக இருக்கிறது. அதை நிறைவேற்றி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
இல்ல மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஒரு ஒன்றியத்திற்கு ஒரு மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையம் என்பது ஒன்றிய அரசின் விதிகளில் ஒன்று. அந்த விதிகளை தளர்த்த வேண்டும் என்று மாண்புமிகு மன்ற உறுப்பினர் கோருகிறார். அந்த விதிகளை தளர்த்துகிற இடத்தில் அவரும் இருக்கிறார் தற்போது. அதற்கான பரிந்துரையை அவர் செய்து அந்த விதியை தளர்த்தி ஒரு ஒன்றியத்திற்கு இன்னொரு மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையத்தை பெற்றுத் தருகிற முயற்சியில் அவர் ஈடுபட்டு வெற்றி அடைந்தால் நிச்சயம் அங்கே ஏற்படுத்தி தரப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சு ரவி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாவது இடத்துல கூட நாங்கள் ஆரம்ப சுகாதார நிலையம் மக்கள் எங்கெல்லாம் கேட்கிறார்களோ அங்கெல்லாம் இந்த அரசு கொடுக்க வேண்டும். அதே நேரத்தில் எங்களுடைய அரசு அரக்கோணம் அரசு பொது மருத்துவமனை பொது மருத்துவமனை மாவட்ட தலைமை மருத்துவமனைக்கு இணையாக தரம் உயர்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் எங்களுடைய அரக்கோணம் ப தொகுதி மக்கள் ஒரு அவசர உயர்தர சிகிச்சை பெற வேண்டும் என்று சொன்னால் வாலாஜாபேட்டையில் இருக்கக்கூடிய மாவட்ட தலைமை ம மருத்துவமனை கிட்டத்தட்ட நாற்பது கிலோமீட்டர் தூரம் உள்ளது. அதே போல் அல்லது திருவள்ளூர் மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு போகணும்னு சொன்னால் அங்கேயும் ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவு தூரம் இருக்கிறது. இதனால் உயிரிழப்புகள் பாதிப்புகள் எல்லாம் ஏற்படுகிறது.
புரியுது இல்ல?
சொல்லக்கூட வேணான்றீங்க, ஏற்படுகிறது. ஆகவே என்னுடைய அரக்கோணம் அரசு பொது மருத்துவமனை மாவட்ட தலைமை மருத்துவமனைக்கு இணையாக தரம் உயர்த்த வேண்டும் என்று மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொண்டு அமர்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகுதான் இதுவரை இருபத்தி ஐந்து மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி பதினெட்டு கோடி ரூபாய் செலவில் கட்டிடப் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பத்தொன்பது இடங்களில் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகளும் ஆறு இடங்களில் மாவட்ட அரசு மருத்துவமனைகளுக்கு இணையான மருத்துவமனைகளும் கட்டும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் ஓரிரு மாத காலங்களில் இந்த இருபத்தி ஐந்து இடங்களிலும் பணிகள் முடிவுற்று மாண்புமிகு முதல்வர் அமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்படவிருக்கிறது. மாண்புமிகு மன்ற உறுப்பினர் அவர்கள் கோரியிருப்பதைப் போல அரக்கோணம் அரசு மருத்துவமனையை பொறுத்தவரை இருபத்தி எட்டு கோடியே இருபது லட்சம் மதிப்பீட்டில் ஒரு பெரிய கட்டிடம் ஒன்று கட்டு ஐம்பது படுக்கைகள் கொண்ட ஒரு தீவிர சிகிச்சை பிரிவு கட்டிடம் ஒன்று கட்டும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இரண்டாம் தள மேற்கூரை அமைக்கும் பணி முடிவுற இருக்கிறது. இன்னும் ஒரு ஓரிரு மாத காலங்களில் அந்த அமைப்பு திறந்து வைக்கப்படும். அதே மருத்துவமனை வளாகத்தில் ஒருங்கிணைந்த பொது சுகாதார ஆய்வுக்கூட கட்டிடம் ஒன்று ஒன்னேகால் கோடி செலவில் கட்டும் பணி முடிவுறும் தருவாயில் இருக்கிறது. அதுவுமே விரைவில் திறந்து வைக்கப்படவிருக்கிறது. இப்படி அரசு அரக்கோணம் அரசு மருத்துவமனையை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலோடு ஏறத்தாழ முப்பது கோடி ரூபாய் செலவிலான பணிகள், கட்டிடப் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.